இன்றைய நிலைகளில் இத்த பிரபஞ்சத்தில் விண் ஆற்றலின் நிலைகள் வந்தாலும் நம் புவியின் ஈர்ப்புக்குள் இவ்வாறு வருகின்றது. இதை போன்றுதான் ஒரு குடும்பத்தில் நம் நிலைகளை எவ்வாறு மாறுகிறது என்று சொன்னோம். இதை போல தனது வாழ்க்கையில் பிறருடன் உறவாடும் உணர்வு இப்படி மாற்றங்கள் ஏற்பட்டே வருகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபடுதல் நல்லது. ஆக அதை பெறுவதற்குத்தான் இதை ஏன் உபதேசிக்கிறேன் என்றால், இன்றைய நிலைகள் ஒரு விஞ்ஞான அறிவை கண்டுணரப்படும் போது அவன் விஞ்ஞானத்திற்கு செல்லப்படும் போது எண்ணங்களை அங்கே செலுத்துகின்றான். ஆக விஞ்ஞானி ஒரு பொருளின் தன்மை ஒன்றுடன் ஒன்று இணைத்து அந்த இணைத்து சீராகவில்லை என்றால் மீண்டும் இதனை சீர்நிலைகள் எதுவாக என்று இன்று ராக்கெட்டை விண்ணிலே ஏவினான். ஆக அதை தடைப்படும் போது இது எதன் வழியில் அதை தடைப்பட்டது என்று தன் நுண்ணிய அறிவை அதிலே செலுத்தி இது இதனால் ஏற்பட்டது என்று மீண்டும் சீர்படுத்தி அந்த உணர்வின் ராக்கெட்டை இன்று விண்ணிலே ஏவி நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்லுகின்றான் விஞ்ஞான அறிவு. ஆக விஞ்ஞானிகளோ தன் வாழ்க்கையின் நன்மையில் எது எது நிலைகள் தனக்குள் வாழ்க்கையில் பெற்றோம் என்று தன்னை மனிதனின் வாழ்க்கை தனக்குள் நோய் என்றும் தன் சீர்குலையச் செய்யும் உணர்வின் தன்மை தனக்குள் எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் அந்த ஞானிகள் கண்ட நிலையை நமக்குள் நிறைந்தால் நமக்குள் அறியாது புகுந்த தீமையிலிருந்து தன்னை சீர்படுத்தும் நிலையே வரும். ஆக நாம் இன்று தியானத்தில் நாம் செல்லும் போது நாம் இழக்கும் போது நம் வாழ்க்கையில் சில குறைகள் வருகின்றது. ஆனால் நாம் தியானம் இருக்கின்றனே எனக்கு ஏன் கோபம் வருகின்றது, தியானம் இருக்கின்றனே எனக்கு ஏன் நோய் வருகின்றது, தியானம் இருக்கின்றேனே என் குடும்பத்தில் ஏன் சண்டை வருகின்றது என்ற நிலையெல்லாம் நாம் சிந்திக்க தொடங்கி விடுகின்றோம். ஆக தியானம் இருக்கின்றேன் என்ற நிலைகளில் இன்று ராக்கெட் நான் சிந்தனையோடு தான் செய்தேனே, ஏன் இப்படி குறை வந்துவிட்டது என்று அவன் செயல்படவில்லை. விஞ்ஞான அறிவின் தன்மை கொண்டு அதிலே குறைகளை நீக்கும் போதுதான் ராக்கெட்டின் வெற்றி நிலை பெறுகின்றான். இப்ப நமது வாழ்க்கையில் நாம் பிறருடைய குறைகளை உணரும் அறிவாக நமக்குள் உண்டு. ஆக குறை செய்கிறான் என்று உணர்த்த அது உண்டு. ஆனால் அதே குறையை அதிகமாக வளர்க்கும் போது குறையின் தன்மை வந்துவிட்டால் நமக்குள் நல்ல குணத்தை சீர்படுத்தும் நிலைகள் இல்லாது போய்விடும். ஆகவே இதை போன்ற நிலைகளை நமக்குள் ஏன் நடக்கவில்லை என்று உணர்வினை தனக்குள் எடுத்து இன்று மகரிஷிகளின் அரிசக்தி நான் பெற வேண்டும் என்று உணர்வினை தனக்குள் அது அதிகமாக சேர்க்கப்படும் போது நாம் வாழ்க்கையில் வந்த இருளை படர்ந்து நாம் மெய்ப்பொருளின் பாதையை நாம் விண்ணிலே நாம் செல்ல முடியும். ஆக ராக்கெட் விண்ணிலே செலுத்த முடியவில்லை, அதை தடைப்படும் போது இதை தடைக்கு காரணம் என்ற நுண்ணிய அறிவை அவன் செலுத்துகின்றான் விஞ்ஞான அறிவு கொண்டு. இதை போன்றுதான் நாம் நமது வாழ்க்கையில் மெய் ஒளி பெறும் விண்ணிலே வளர்ந்து இன்று வளர்ந்து கொண்டிருக்கும் இன்று பிறவா நிலை என்ற நிலைகள் அடைந்து இன்றைய விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மெய்ஞானிகளுடைய உணர்வை நமக்குள் எடுத்தோம் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அந்த மெய் ஒளி பெற வேண்டும் என்ற எல்லை அடையும் நிலைகளில் நம் வாழ்க்கையில் தடைப்படும் உணர்வை அதை நீக்கிவிட்டு நாம் சீராக செல்ல இது உதவும். அவ்வாறு சீராக செல்ல வேண்டும் என்றால் நாம் ஆத்ம சுத்தி என்ற நிலைகள் செய்யும் போது தவறு எங்கிருந்து நடந்ததோ தவறை நீக்கி தன் வாழ்க்கையை சீர்படுத்தவும் தவறற்ற நிலைகள் தனக்குள் உணரவும். ஆக இந்த தவறற்ற நிலைகள் உருவாக்க வேண்டும் என்றால் மெய்ஞான உணர்வை நமக்குள் சுவாசிக்கும் போது ஆக அந்த உணர்வின் தன்மை தனக்குள் சீராக்கி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் செலுத்தப்படும் போதுதான் ராக்கெட் எப்படி விண்ணை நோக்கி செல்லுகின்றதோ இதை போல அந்த மெய் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்க்கப்படும் போது இந்த புவி வாழும் நிலைகள் நம்மை ஈர்க்காது. மெய் வாழ்வு உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்ததை அங்கே சீராக நம்மை செலுத்தும். ஆக இந்த உயிர் ஆக எதனை நாம் கலர்கின்றோமோ அந்த மெய்ஞானின் உணர்வை நமக்குள் எடுத்து விட்டால் இந்த சிக்கலை பிளந்து சிக்கலற்ற நிலைகள் கொண்டு அங்கே சென்றடைந்த பின் நமக்குள் உடல் பெறும் நிலைகளை பிரித்துவிடும். உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாகும். இந்த ராக்கெட்டை விண்ணிலே ஏவிய பின் தன் எல்லை அடைந்த பின் இது உந்தி தள்ளிய உணர்வின் சத்தை பிரித்து விடுகின்றது. பின் அதனுடைய சுழல் வட்டத்தில் செல்வது போன்று நம் உணர்வின் தன்மையை இந்த உடலிலே பெற்ற நிலை உணர்வு நமக்குள் ஒன்றிருந்தாலும் இந்த புவியின் ஈர்ப்பின் துணை கொண்டு நாம் விண்ணிலே இருக்கும் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் கவர்ந்து இந்த உணர்வின் சத்தாக நமக்குள் வளர்த்து கொண்ட பின் அதன் உந்து விஷயங்கள் நமக்குள் அதிகமாகும் போது இந்த உடலை விட்டு பிரிந்த பின் அதனின் ஆற்றலை அதிகமாகின்றது. ஆனால் அதனை சென்று நாம் எங்கே செல்வோம் என்றால் அந்த ஒளி வட்டமான சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த பின் இந்த உடற்பெறும் உணர்வை பிரித்து விடுகின்றது. உயிருடன் ஒன்றின் தன்மை தன் சுழல் வட்டத்தில் சென்று ஆக உணர்வின் தன்மை ஒளியாக அது சுழல்கின்றது. இப்போது எப்படி விஞ்ஞான அறிவு கொண்டு விண்ணுலக ஆற்றலை அறிய தனக்கு சாதனங்களை உருவாக்கி அதன் விண்ணின் ஆற்றலை பெருகும் தன்மையாக அதை கவர்ந்து இங்கே மண் உலகில் அனுப்பப்பட்டு அவருடைய சீர்பாதைகளை இன்று யந்திர துணை கொண்டு காண்கின்றானோ இதே போல உடலின் யந்திர உணர்வுகளில் மெய்ஞான உணர்வை இணைக்கச் செய்து இங்கே வரும் தீமைகளை பழக்கும் இந்த உணர்வை நாம் உந்து விசையாக உணர்வின் தன்மையை தனக்குள் மெய்ஞான உணர்வு நாம் எவ்வாறு சேர்க்க வேண்டும் என்ற நிலைதான் இப்போது உங்களுக்குள் ஆத்மசுத்தி என்ற நிலைகளை ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வாழ்க்கையில் வரும் இடையூறுகளை அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நமக்குள் உணர்வின் தன்மை இதை இணைத்திடல் வேண்டும். ஆக இந்த உடலை விட்டு சென்றால் எந்த தடையும் இல்லாது அருண் ஞானி உணர்வுகள் இந்த உடலை பெற்ற உணர்வின் தன்மையை அங்கே சென்றடைந்த பின் உடல் பெறும் உணர்வை கலப்பி எறிந்துவிடும். ஆக அந்த நிலைகள் பெறச் செய்வதற்குத்தான் மெய்ஞானிகள் காட்டிய அறுவழியில் நாம் இதனை செயல்படுத்துதல் வேண்டும். ஏனென்றால் ராமலிங்க அடிகள் 200 ஆண்டுகளுக்கு முன் தான் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். 200-250 ஆண்டுகள் இருக்கும் என்று எண்ணுகின்றேன். ஆக வியாசகனோ 2000 ஆண்டுகளுக்கு முன் இதை வெளிப்படுத்தியுள்ளார்.
ஆனால் போகனோ 5300 ஆண்டுகளுக்கு முன் மெய் ஒளியின் உணர்வின் தன்மையை ஆறாவது அறிவின் சிறப்பின் தன்மையை வெளிப்படுத்தியுள்ளார். ஆனால் அகஸ்தியனோ பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் என்ற நிலையை விண்ணுலக ஆற்றலை தனக்குள் அடைத்து இன்றும் இந்த உலகில் பரப்பச் செய்து உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து அதனை பின்பற்றுவோர் தன்னுடைய இனப்பெருக்கமாக சப்தரிஷி மண்டலம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலையாக இன்று உருபெற்று இன்றும் விண்ணிலே பரவி வளர்ந்து இன்றும் பேரானந்த பெருவாழ்வாக வாழ்ந்து கொண்டுள்ளார். அதனை பின்பற்றி சென்ற வியாசகனும் அதனை பின்பற்றி சென்ற பிருகும் சாஸ்திர நிலையில் இன்று வியாசகர் கொடுத்த இந்த சாஸ்திரத்தை அவன் சட்டப்படி விண்ணின் ஒளித்தன்மையை அவன் கண்டுணர்ந்தாலும் அதனின் இச்சை கொண்டு அவன் ஒளியின் சரீரமாக தன் வாழ்க்கையில் இந்த உடலிலே வாழ வேண்டும் என்ற நிலையில் பெற்றாலும் இன்று பிருகு தன் கடும் தவம் கொண்டு ஆக அந்த நட்சத்திரத்தின் ஒளியின் ஆற்றலை தனக்குள் எடுத்து எண்ணும் போது ஒருவர் மேல் பாய்ச்சப்பட்டு அந்த மனிதனின் உணர்வை கருக்கிடும் நிலைகள் பெற்றவன் கடும் அந்த நட்சத்திர நிலை வந்து 7 தவ நிலைகளில் நட்சத்திரத்தின் ஒளி இயக்கம் ஒரு உயிராக உருவாவதும் உணர்வுகள் ஒன்றுடன் இயக்கப்படும் போது உணர்வின் ஆற்றல் எப்படி இயக்கிறது என்று வியாசகரால் கல்வி அறிவில்லாத வியாசகன் தனக்குள் கண்டுணர்ந்த அந்த உணர்வின் தன்மை வெளிப்பட்டதை இது பதங்களாக பிரிக்கப்பட்டு நட்சத்திர இயக்க ஓட்டத்தை தனித்து பிரித்து எழுதி வந்தவன் தான் பிருகு. ஆக அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்க்கப்பட்டு அவன் சுய நலங்களுக்காக இந்த மனித உடலையே தனக்கு சாதகமாக்கி எதனையுமே தன் எண்ணத்தால் வீழ்த்திவிட்டு தன் உணவின் தன்மை ஒளியாக மாற்றலாம், எதிரியற்ற உலகாக உருவாக்கி தன் அரசாட்சி புரிய வேண்டும் என்று வேட்கையை தான் கூட்டினானே தவிர தனக்குள் அந்த அருஞானி காட்டிய நிலைகள் கொண்டு தனக்குள் இந்த பற்றி கொண்ட உடலின் தன்மை பழக்கும் நிலையில் அவன் செயலற்றதாக இழந்துவிட்டான். ஆகவே இதை போல 7 மனிதன் அத்தனை அவனும் தன்னுடைய அரசு நிலைகளைத்தான் அங்கு கொண்டு வந்தான். இதை போன்ற பல பல நிலைகள் கொண்ட இந்த 7 சாஸ்திரங்கள் எழுதுவதும் எனக்கே உரியது, நான் அதவே அடைவேன் என்ற அகம் கொண்ட நிலைகளில் ஆக வேத சாலைகளாக மாற்றப்பட்டு அந்த 7 பேரும் பிரிக்கப்பட்டு ஒன்றின் இணைக்க முடியாத நிலைகள் அவரவர்கள் இச்சைக்கு பிரித்து இது சாஸ்திர சட்டங்களாக மாற்றப்பட்டு அறவே மதங்களாக மாற்றப்பட்டு காலத்தால் இது வெளிப்படும் போது உலக மதங்களாக மாற்றும் நிலைகள் வந்துவிட. ஆக சாஸ்திர நிலைகள் இவர்களால் உருவானாலும் இந்த உணர்வுகள் பரவப்பட்டு இந்த உணர்வின் தன்மை மனிதன் அவனவன் உணர்வுக்கொப்ப கடவுளாக சிருஷ்டிக்கப்பட்டு அந்த மதத்துக்கென்ற கடவுள் என்ற நிலைகள் உலக நிலைகள் அதை பரவி அது ஓடிவிட்டது. ஆகவே இது போன்ற நிலைகள் மதங்களில் சிக்கிய நாம் அந்த மதத்தின் பிடிப்பு வந்தால் அதனின் பற்று வந்தால் நாம் புவியின் ஈர்ப்புக்குள் வந்து எடுத்துக்கொண்ட உணர்வு எதுவோ அதற்கு தக்கவாறுதான் நம்மை உருவை மாற்றும்.
ஆக நாம் விண் செல்ல முடியாது. ஆக விண் சென்ற அருஞானி தனக்குள் இந்த பற்றினை விடுவித்து உணவினை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் பின்பற்றினால்தான் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நம்மை அங்கே அழைத்து சென்று உடல் பெறும் உணர்வினை அங்கே கழைத்து விட்டு உணர்வின் ஒளியின் சரீரமாக நிலைக்கச் செய்யும் எந்த தத்துவத்தை தான் அருள் பெறும் ஜோதி நீ தனிப்பெரும் கருணை என்று ஆக எளிய முறையில் காட்டினான் இந்த 250 ஆண்டுகளுக்கு முன் இருந்த ராமலிங்கன். ஆகவே அதையாவது நாம் பொறுமையாக கொண்டோம் என்றால் இல்லை. ஆக மதத்தின் ஆச்சாரமும் அனுஷ்டானம் என்ற சாங்கி விதிகள் கொண்டு ஆண்டவனுக்கு இதையெல்லாம் படைத்து விட்டால் அவன் மகிழ்ந்து எனக்கு செய்வான் என்றுதான். இப்போது நாம் சாங்கியங்களில் சிக்கப்பட்டு ஏதாவது எனக்கு குறை வந்தால் உனக்கு காணிக்கை போட்டு விடுகின்றேன், உனக்கு நான் முடி என் குழந்தை பிறந்து விட்டால் அவன் நோயற்றவனாக வந்தான் அவன் முடியை காணிக்கையாக செலுத்துகின்றேன், பாத யாத்திரை சென்று உனக்கு என் உண்டிலே உனக்கு ரெப்புகின்றேன் என்று நிலைகள் கொண்டு பங்கு போட்டு கடவுள் அவதாரத்தை நாம் சீர்குலைக்கும் நிலையாக வருகின்றோம். இந்த உடலின் பற்று கொண்டு தெளிந்த மனங்கள் கொண்டு நாம் எவ்வாறு தனக்குள் உயர்ந்த நிலைகள் பெற்றது என்ற நிலைகளிலிருந்து நாம் செயல்படும் நிலையை தெளிவாக காட்டினாலும் நாம் அதை யாரும் பின்பற்றவில்லை. ஆகவே நாம் இந்த உடலின் பற்று வரப்படும் போது இன்று சாங்கியத்தால் நாம் உடல் பற்றி அதிகம் இருக்கின்றது. ஆக நாம் ஒருவருக்கு கடவுளுக்கு நான் செய்தேன், என்னை கைவிட்டு விட்டானே என்னை என்று வேதனையுடன் இதை சேர்க்கப்படும் போது இதே வேதனை கொண்டு அதே தெய்வத்தை வணங்கும் இந்த ஆன்மா அந்த உயிருடன் இருக்குமே என்றால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா எந்த தெய்வத்தை மையமாக வைத்து அதுவும் இதே ஏக்கத்தில் இருக்கின்றது. இந்த ஆன்மா அந்த உடலுக்குள் சென்று நான் வந்துவிட்டேன், என்னை சோதிக்கின்றாயா என்று அருளாடத் தொடங்கிவிடும். என் பிள்ளையை இப்படி வாட்டுகின்றாயா என்று அந்த உடலுக்குள்ளே என்று பெறலைச் செய்யும். இதையெல்லாம் புவியின் ஈர்ப்புக்குள் சிக்குண்டு நாம் மீள முடியாத பெயரில் சிக்கதான் இந்த சாங்கிய நிலைகள் நமக்கு உதவும். ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் நமது குரு காட்டிய வழிகளில் இன்றைய நிலைகளில், ஏனென்றால் இங்கே தாய் தந்தை தன் பாசத்துடன் தன் குழந்தைகள் நலமாய் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றார். ஆனால் குழந்தையோ தன் எதிர்பாராத விதங்களில் அவன் தொழில் செய்யும் இடங்களில் தவறை கண்டு கோபப்படுகின்றான். அந்த கார உணர்வுகள் அவனில் சேர்ந்து விடுகின்றது. ஆனால் அவனுடைய ஒழுக்கத்தை சீராக செயல்படுத்துவதில்லை. இருந்தாலும் இந்த தன் பையன் மேல் பற்றுள்ள நிலைகள் கொண்டு இப்படி செய்கின்றானே என்ற நிலைகள் பக்தியில் நாம் எந்த நிலைகள் கொண்டு இந்த தெய்வங்களை வணங்கி வந்தோமோ அந்த தெய்வத்தை முறையிட்டு அந்த குழந்தையை எண்ணி பாசத்தால் வேதனை நிலைகள் கொண்டு இவன் என்னைக்கு நல்லவன் ஆவான், அதுக்காக வேண்டி யாகங்களும் வேலிகளையும் செய்து அங்க தெய்வத்தை நிறைவேற்றி விட்டான், என் பிள்ளையை அவன் தவறிலிருந்து விடுபடுவான் என்ற ஏக்கத்தில் இந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டார். ஆக ராக்கெட் விண்ணிலே செல்லார். ஆக உணர்வின் தன்மை கொண்டு புவியின் ஈர்ப்பில் வருவது போல இங்கே வெடித்து செதறுவது போல தன் குழந்தையின் உணர்வுகள் வந்துவிட்டால் இங்கே விண் செல்வதற்கு பதில் எந்த வேதனையின் தன்மை கொண்டு தன் குழந்தையின் பற்று வந்ததோ இந்த உடலுக்குள் வந்துவிடும்.
பின் அந்த பையனின் வேதனையின் தன்மை எதனை வளர்த்துக் கொண்டதோ அந்த வேதனை உருவே தன் குழந்தைக்குள் வந்து, ஆக புறத்தால் இருக்கும்போது என் குழந்தை காக்க வேண்டும் என்று எண்ணியது. அவன் செய்யும் தவறுடைய நிலைகளை எண்ணி வேதனைப்பட்டது. வேதனையால் இந்த உடல்கள் நல்ல உணர்வு காக்கும் உணர்வுகள் அனைத்தும் மறைந்தது. இந்த உடலும் சிதைந்தது. ஆனால் நினைவோ தன் பையன் மேல் வந்தது. ஆக இந்த உணர்வுகள் உடலை விட்டு நீண்ட பின் அந்த பையன் இயக்கத்தால் இங்கே ஈர்க்கப்படுகின்றது. இந்த பையனின் உடலுக்குள் வந்த பின் அந்த தாயின் நினைவே அந்த பையனுக்குள் வரும். ஆக அந்த பையன் இந்த தாய் எப்படி தந்தைகள் வேதனைப்பட்டாரோ அந்த வேதனை அதிகமாக உருவாக்கப்பட்டு அந்த நோயின் தன்மையை அங்கு உருவாக்கப்பெறும் அவனும் அங்கே மடிந்து விடுகின்றான். ஆக அவன் யார் மேல் பற்று கொள்ளுகின்றானோ அதே உணர்வின் தன்மையை தன் குழந்தையை என விருத்தியானாலும் இந்த விஷத்தின் தன்மையை தன் மக்களுக்கும் போதிக்கின்றான். இந்த விஷத்தின் தன்மை கொண்டு வரும்போது புவியிலிருந்து மீளா முடியாத உணர்வின் தன்மை கொண்டு தன் எண்ணத்தையே மதத்தின் அடிப்படையில் காட்டிய இந்த தெய்வத்தின் நிறைவு கொண்டு தனக்குள் உருவாகும் போது அதை கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். எந்த தெய்வத்தின் நிறைகள் கொண்டு இந்த பற்றுடன் வேதனை என்ற உணர்வின் தன்மை வளர்த்தாயோ அவன் பற்று கொண்டு வளர்த்த பின் நான் அதுவாகி அவனுள் நின்று அதுவாகவே நான் செயல்படுவேன். இதுதான் கீதாச்சாரத்தில் தெளிவாக எடுக்கப்பட்ட இன்னொன்னின் வழிகளை நாம் கண்டுணர்ந்து மனிதன் தன் வாழ்க்கை இந்த ராமலிங்க அடிகள் சொல்வது போல அருட்பெரும் ஜோதினி தனிப்பெரும் கருணை நீ எதனையும் எனக்குள் தெளிவாக காட்டுகின்றாய், அது தனிப்பெரும் கருணையாக. நீ எதை தெளிவாக காட்டுகின்றாயோ அந்த தெளிந்த உணர்வின் தன்மை கொண்டு என்னிலே வளர்ந்திட வேண்டும். அருள் பெரும் ஜோதி நீ தீமை என்ற உணர்வை தன்னை நாடா நிலைகள் கொண்டும் ஆக என் எண்ணத்தால் தீமைகளை அதை நீக்கி ஆக எனக்குள் அறிவின் ஞானமாக ஒளியின் தன்மையாக அது என்னுள் ஒளியாக நீ சேர். ஆக எனக்குள் நின்று காட்டும் ஒளியின் உணர்வு எதுவோ என்னுள் வளர்ந்த உணர்வின் தன்மை அனைத்தும் அதுவாக நீ மாற்று. ஆக அதனின் நிலைகள் மாற வேண்டும். ஆக உன்னுடன் நான் இணைய வேண்டும். அருட்பெரும் ஜோதி நீ தனிப்பெரும் கருணை என்று இந்த உணர்வினை தன் உயிருடன் ஒன்றி ஆக சாகா கலை என்ற நிலைகளில் இந்த வாழ்க்கையில் அந்த ஒளியின் சுடராக தனக்குள் எடுத்து வேகா நிலை என்ற பதம் அறிந்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாகி போகா புனல் என்ற பிறவியில்லா நிலைகளை அடைந்தான் ராமலிங்கம். ஆக இன்றை அவரை சார்ந்தவர்கள் எனக்கு அந்த உடலை விட்டு சென்ற பின் இன்று நான் வருவேன், இது ஒரு பச்சை மரம் தளரும், அதன் வழியில் நான் வந்துவிட்டேன் என்று உணரு என்று சொன்னார் என்று அவரை பற்று கொண்ட மீண்டும் புவிக்கு ஈர்க்கும் நிலையும் இவனுடைய இச்சைக்கொப்ப அந்த அருஞானி காட்டிய உணர்வை மாற்றி மெய் ஒளியை பெறாத நிலைகள் என்று தடை விதித்துக் கொண்டிருக்கும் நிலைகளே தான் நாம் காண்கின்றோம். இவன் இச்சை எதுவோ இச்சைக்குகந்த உணர்வை மாற்றி உணர்வின் செயலாக்கும் நிலைகள் அருட்பெரும் ஜோதினி தனிப்பெரும் கருணை என்று சொன்னாலும் இவனுடைய இச்சையின் உணர்வின் தன்மையை இவனுக்குள் சேர்த்து இந்த உயிருடன் ஒன்றி புவியின் பற்றின் நிலைகளுக்கு இங்கே அழைத்துச் செல்லுகின்றான். இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும்.
பித்தனை போன்று இருந்த நமது குரு இதனைத்தான் எமக்கு உபதேசித்தார். ஆக புவியின் பற்று எவர் உள்ளதோ ஆக மீளா துயரத்தில் தான் நாம் சிக்குண்டு தவிக்க வேண்டுமே தவிர இன்று மனிதனான பின் நாம் என்றும் பிறவியில்லா பேரின்பமும் போகா புனல் என்றும் இன்னொரு உடலுக்கு சென்று நாம் பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். ஆக சாகா கலை என்ற நிலைகளில் ஒன்றை மட்டும் நிறுத்திவிட்டால் எனக்கு இப்படி செய்தானே, என் குழந்தை இப்படி இருக்கிறான் என்றால் இது சாகா நிலை அடைந்து அதன் உணர்வு எதனின் பற்று கொண்டோமோ அவன் உடலுக்குள் சென்றே இந்த சாகா நிலை என்ற நிலைகளை மீண்டும் உருவாக்கி இந்த பற்றினை வளர்த்துவிடும். ஆனால் அந்த அருள்ஞானி உணர்வின் தன்மை தீமைகள் நாடா நிலை என்ற உணர்வை சாகா நிலை என்று மாற்றி அதன் உயிருடன் ஒன்றி வேகா நிலை என்ற எந்த தீயிலும் நாம் குதித்தாலும் உயிர் வேவதில்லை. இதை போல வேகா நிலை என்ற நிலைகளை உயிருடன் ஒன்றி எந்த உடலும் தன்னை கவர்ந்திடாதோ அதனின் உணர்வின் துணை கொண்டு ஒளியுடன் ஒளியாகி எந்த நிலை போகா புனல் இனி பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். அதுவே நமது எல்லை என்று இந்த வாழ்க்கை பயணித்து நாம் எழுப்போம் என்றால் வரும் இருளின் நிலைகளை பழந்து மெய் ஒளியின் தன்மையை தனக்குள் எடுத்து ஆக உணர்வின் என்ன நிலைகளை சீர்படும் சீராக நாம் அந்த மகிழ்ச்சியின் அருள்வட்டத்தில் இணையும் சக்தி நாம் பெற முடியும்.